கல்முனைக்கு விஜயம் செய்த தமிழீழ விடுதலைக் கழகத்தின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் கல்முனை கலாசார அபிவிருத்தி பேரவையின் உறுப்பினர்களை சந்தித்து கலந்துரையாடலில் ஈடுபட்டார்.
ஆளுநரோடு பேசி, ஆளுநரும் என்னோடு பேசி இந்திய உயர்ஸ்தானிகர்களை சந்திக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வச்சிருந்தார்கள். அந்த வகையிலே இந்த கட்டட தொகுதி ஒன்றை கட்டுவதற்கான முயற்சியை இந்தியா ஊடாக பெற வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கையோடு அவர்கள் முயற்சி செய்து வருகிறார்கள். இந்த பேரவையினுடைய கோரிக்கைகளை அந்த நிலத்தை அவர்களுடைய அவர்களுக்கே வழங்குவதற்கான ஒரு முயற்சியிலே ஜனாதிபதியை சந்தித்து அந்த நிலத்தை பெற்றுக் கொடுக்கின்ற சந்தர்ப்பத்தை நாங்கள் இந்த வாரம் ஜனாதிபதியை சந்தித்து கேட்க கோர இருக்கிறோம். ஆகவே அந்த வகையிலே நாங்கள் ஜனாதிபதியையும் பிரதமரையும் சந்திப்பதற்கான ஏற்பாட்டை நான் செய்ய இருக்கிறேன். இப்போ நாங்கள் முக்கியமான ஆட்களை நான் ஜனாதிபதியை சந்தித்து
இதனையடுத்து எழுபத்தி ஓராவது நாளாகவும் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்கு கணக்காய்வாளர் நியமிக்குமாறு வலியுறுத்தி சுழற்சி முறையிலான உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்களையும் பாராளுமன்ற உறுப்பினர் இன்று சந்தித்து கலந்துரையாடினார்.
நாங்க பொறுமையா நாங்க எப்படி எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்குமென்ற ஒரு நம்பிக்கையில நாங்க இருக்கோம்.
அதனையடுத்து கல்முனை பிரதேச செயலாளரையும் சந்தித்து அவர் கலந்துரையாடலில் ஈடுபட்டார்.
பாராளுமன்றத்தில் இருக்கிற அரசோடு இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் அழைத்து, இதற்கு எதிரணியில் இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் ஒன்றிணைத்து இந்த கல்முனை பிரதேச செயலக பிரச்சனையை ஒரு ஐக்கியமான ஒரு ஒற்றுமையான சூழலை உருவாக்கி நாங்கள் ஜனாதிபதியையும் பிரதமரையும் சந்திப்பதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்வோம் என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன்.